இன்று டிசம்பர் 12, 2025 வெள்ளிக்கிழமை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய 75வது பிறந்த நாளை முன்னிட்டு திரு பூவழி பழனி அவர்களின் தலைமையில் இன்று மதியம் 12 மணியளவில் போளூர் அண்ணா சிலை அருகில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோயிலில் சிறப்பு வழிபாடு பூஜையும், அதன் பிறகு 12 முதல் 30 வரை மணிக்கு போளூர் பஸ் நிலையம் எதிரில் 150 பொதுமக்களுக்கு சுவையான உணவும் இனிப்புகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு போளூர் நகரத்தில் உள்ள திரு பில்லா ஏ அன்பு செழியன், திரு பாகு ஆறுமுகம், திரு கே ரஜினி, ஆசிரியர் திரு பாலா, திரு கர்ணா ஆகியோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இன்று 75வது பிறந்த நாள் கொண்டாடும் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய சூப்பர் ஸ்டார் திரு அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். போளூர் ரஜினி ரசிகர்கள். நன்றிகள்.